ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து தாங்க வந்திருக்கு. இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இறந்து போன மாமியார் மருமகனை சுற்றி சுற்றி வந்திருக்காங்க ஆன்மாவா. அதை பத்தின ஒரு வீடியோ தான் இன்னைக்கான நிகழ்வு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் ஹாரர் ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கான நிகழ்வு பொள்ளாச்சியில ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல 2022ஆம் காலகட்டத்துல நடந்த அமானுஷ சம்பவம் தான். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பானுமதி அப்படின்றவங்களுக்கு அம்மா, அப்பா, ஒரு அண்ணன் இருக்காருங்க. இவங்க 4 பேரும் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பானுமதி அப்படின்றவங்க ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட அவங்க மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக வீட்டை விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட அம்மா, அப்பா, அதுக்கப்புறம் அண்ணன், இவங்க 3 பேர் தாங்க இருந்திருக்காங்க. பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்துலதான் இருந்திருக்காங்க அவங்க அம்மாவும். அதன் பிறகு ஒரு 3 மாசம் டைம் எடுத்துச்சுங்க அந்த பொண்ணோட இந்த அம்மா பேசுறதுக்கே. அதுக்கப்புறம் அந்த மருமகனை வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வருவாங்க இல்லையா, அது மாதிரி போயிட்டு இவங்களோட முறைப்படி வீட்டுக்கு போய் அந்த பையனையும் கூட்டிட்டு பொண்ணையும் கூட்டிட்டு அவங்களோட வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு விருந்தெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறம் இந்த பானுமதி இருக்காங்க இல்லையா, அவங்களோட அம்மா நல்லா தாங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி சுகர் இருக்கு. அந்த காரணத்தினால இவங்க அடிக்கடி வீட்டுல சண்டை வருது, அதுக்கப்புறம் பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் என்னதான் சேர்த்துக்கிட்டாலும் கொஞ்சம் வருத்தம் இருக்கும் இல்லையா, அதனாலேயே சரியா அந்த டேப்லெட்ல எடுக்காம போயிட்டு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. உடம்பு சரியில்லாம போன காரணத்தினால அவங்க அப்படியே பெட்லயே தாங்க இருந்திருக்காங்க. இங்க பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொன்னா கூட யாராவது ஹெல்ப்போட தான் அவங்க போக வேண்டிய சூழ்நிலைக்கே ஆகிட்டாங்க. அவ்வளவு உடம்பு சரியில்லாம ஆயிட்டாங்க. சரி ஓகே, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பானுமதி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்துட்டு அவங்க அம்மாவை கூட இருந்து பாத்துக்கிறாங்க. இந்த பானுமதியோட ஹஸ்பண்ட் என்ன பண்றாருன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு கம்பெனில தாங்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதனால வாரத்துக்கு ஒரு முறையாவது அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, மாமியாருக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால வாரத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்துட்டு போறது வழக்கமா இருந்தது. போக போக அவங்க அம்மாவோட உடல்நிலை ரொம்பவே மோசமாகி அப்படியே ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாலுமே இவங்களுக்கு வந்து காப்பாற்ற முடியாது, நீங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. சோ அவங்களும் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மருமகன் இருக்கார் இல்லையா, அவரும் அவங்க கம்பெனில வந்து லீவ் போட்டுட்டு இவங்களுடைய கூடவே இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஒரு வாரம் தாங்க நல்ல ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தவங்க ஒரு வாரத்துல இறந்து போறாங்க. இறந்து போகும்போதுமே அப்படியே இவங்களோட குடும்பத்தார் எல்லாருமே சுத்தி நின்னு, ஒரு கட்டிலுங்க, அந்த கட்டில சுத்தி நின்னு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா ஆனா இந்த இறந்து போன மாமியாரோட கண்ணு மட்டும் இறக்குற தருவாயில கூட அவங்களோட மருமகனை பார்த்து தாங்க இருந்திருக்கு. இவங்க எல்லாரும் சுத்தி இருந்தவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, பொண்ணுக்கு இப்போதான் கல்யாணம் ஆகியிருக்கு, எப்படி மாப்பிள்ளை பாத்துக்குவாரோ பாத்துக்க மாட்டாரோ அப்படின்ற கவலையில தான் அவங்க இப்படி பாத்துருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா அந்த பார்வைக்கான அர்த்தம் வேற அப்படின்றத அவங்களும் பொறுமையா தாங்க தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அர்த்தம்ன்றத நாமளும் வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படியே இறக்குற தருவாயில கூட அந்த மாப்பிள்ளைய பார்த்துக்கிட்டே இறந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அந்த பானுமதியோட அம்மாவுக்கு இறுதி சடங்குலாம் செஞ்சு முடிக்கிறாங்க. அதே மாதிரி நல்லடக்கமும் செஞ்சு முடிக்கிறாங்க. ரொம்பவே சோகத்துல இருந்த இந்த பானுமதியை விட்டுட்டும் பொள்ளாச்சிலேயே அவங்களோட கிராமத்துல விட்டுட்டும் இவங்களோட ஹஸ்பண்டால போக முடியாது இல்லையா? அதனால அவங்க வீட்லயே அவங்க 2 நாளைக்கு தங்குறாங்க. ரெண்டாவது நாளே இந்த இறந்து போன அந்த மாமியாரோட ஆன்மா பயங்கரமான ஒரு விஷயத்தை பண்ணிருக்குங்க. என்ன நடந்துச்சுன்னா, இந்த பானுமதி அவங்களோட ஹஸ்பண்ட் 2 பேருமே இவங்களோட வீடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி வந்து வராண்டா மாதிரி இருக்குங்க. அதுலயே கொஞ்சம் தடுப்பு சுவர் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல படுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குங்க. மொத்தம் இவங்களோட வீட்டுல வந்து 3 ரூம் இருக்கு. இவங்க வந்து அந்த வராண்டாவில தாங்க கட்டில் போட்டு படுத்துட்டு இருந்திருக்காங்க. மத்த அந்த இலவுக்கு வந்தவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த இறப்புக்கு வந்த ரிலேட்டிவ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே அந்த ரூம்கள்ல போய் படுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த வராண்டாவிலையும் சில பேர் படுத்துதான் இருக்காங்க. ஆனா இந்த பானுமதியும் அவங்களோட ஹஸ்பண்டும் 2 பேரும் ஒரு கட்டில்ல தூங்கிட்டு இருக்கும்போது நடு ராத்திரி ஒரு 1 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல நல்லா அமைதியா இருந்த அந்த தெருவுல திடீர்னு அப்படியே ஒரு 2-3 நாய்ங்க சேர்ந்துக்கிட்டு இந்த பானுமதி இருக்காங்களே அவங்களோட வீட்டுக்கு ஆப்போசிட் சைட்ல நின்று அப்படியே பயங்கரமா குலைச்சிட்டே இருந்திருக்குங்க. பயங்கர சத்தமா கத்திட்டே இருந்திருக்கு. அந்த நேரத்துலயும் மத்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் யாருமே எந்திரிக்கவே இல்லைங்க. எப்பவுமே இந்த மாதிரி நைட்ல குலைக்கிறது, அந்த நாய்ங்க குலைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் நிறைய பார்த்திருக்காங்க. அதனால யாருமே எந்திரிச்சு பார்க்கலங்க. ஆனா இந்த பானுமதியோட ஹஸ்பண்ட் இருக்காரு இல்லையா, அவரு மட்டும் என்னடா இப்படி நாய் கத்துதே, அதுவும் இங்க தெருவுலயே நின்னு கத்துதேன்னு மெதுவா அந்த கட்டில இருந்து எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்தவரு அந்த நாய்களை அப்படியே பார்த்துட்டே இருந்தவரு சடனா அப்படியே அவங்க ஆப்போசிட் வீடு வந்து ஒரு கூரை வீடு தாங்க. அந்த வீட்டையும் பார்த்திருக்காரு. அந்த வீட்டு பக்கம் நின்னுதான் அந்த நாய் வந்து குலைச்சிட்டு இருக்கு. என்னடா இங்க நின்னு இந்த வீட்டை பார்த்து குலைச்சிட்டு இருக்கே அப்படின்னு மெதுவா அந்த கூரை வீட்டு பக்கம் பார்வை திருப்புறாருங்க. அப்படியே அந்த கூரை வீட்டோட உச்சியில அந்த நடு இடத்துல பார்த்த இந்த பானுமதியோட ஹஸ்பண்டு மிரண்டே போயிட்டாருங்க. என்ன நடந்துச்சுன்னா, அப்படியே அந்த கூரை மேல ஒரு பொண்ணு அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு தெருவிளக்கு லைட் எரிஞ்சிட்டு இருக்குங்க. அந்த லைட் வெளிச்சத்துல பார்க்கும்போது இந்த பானுமதியோட அம்மா இறந்து போனாங்க இல்லையா, சேம் அவங்க தாங்க அங்க நின்னுட்டு இருக்காங்க. பார்த்த இந்த பானுமதியோட ஹஸ்பண்ட் அப்படியே பயங்கரமா பயந்து நடுங்கிட்டாரு. அதன் பிறகு அப்படியே இந்த ஹஸ்பண்ட் இருக்காரு இல்லையா, பானுமதியோட ஹஸ்பண்ட் வந்து பானுமதியை மெதுவா எழுப்புறாரு. அம்மா எந்திரிமா எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாருங்க. அதன் பிறகு இவங்களும் மெதுவா எழுந்ததுக்கு அப்புறம் என்னங்க ஆச்சு, ஏன் இந்த நேரத்துல எழுப்புறீங்க அப்படின் போது, பாரு நாய் குலைக்குது, நாய் குலைச்சது மட்டும் இல்ல அங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூரை வீட்டு மேலையும் கை காட்டியிருக்காங்க. அங்க பார்க்கும்போது அப்போ இந்த பானுமதியும் அவங்களோட ஹஸ்பண்ட் 2 பேரும் பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லைங்க, எந்த ஒரு உருவமுமே கிடையாது.
அதன் பிறகு அப்படியே இன்னுமே பயந்து போயிட்டாருங்க. என்னடா நம்ம பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சிச்சு, இப்ப எங்க போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாயிட்டாரு, பயமும் கூட. பானுமதியோட ஹஸ்பண்ட் பேரு செல்வாங்க. இந்த செல்வா அப்படியே பயந்தவர் தாங்க. இனிமே நான் இங்க படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமா இவங்களோட வீட்டுல ரூம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த வீட்டுக்குள்ள ஓடி போய் படுத்துட்டாங்க. இந்த பானுமதிக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இவங்க எந்திரிச்சு பார்க்கும்போது அங்க யாருமே கிடையாது இல்லையா. அதனால இவங்களும் அப்படியே கொஞ்சம் பயத்தோட உள்ள போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே அன்னைக்கு நாள் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த நாள் காலையில எழுந்ததும் இந்த பானுமதி வந்து அவங்களோட ஹஸ்பண்ட கேக்குறாங்க, செல்வாட்ட கேக்குறாங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது அப்போதாங்க சொன்னாங்க, சேம் உங்க அம்மாவோட ஆன்மாவை நான் அந்த கூரை வீட்டு மேல பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க நம்பவே இல்லைங்க, இவர் சும்மாதான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை பெருசுப்படுத்தாம விட்டுட்டாங்க. அதன் பிறகு ஒரு வாரம் கழிச்சுங்க இவங்க அம்மாவுக்கு மறுபடியும் இந்த பானுமதியோட அம்மாவுக்கு சாமி கும்பிடுறாங்க. சாமி கும்பிட்டு அன்னைக்கு நைட்டும் அவங்களோட ரிலேட்டிவ்ல நிறைய பேர் ஒரே ஊரை சேர்ந்தவங்கன்றதுனால நிறைய பேர் அவங்களோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியூர்ல இருந்து வந்தாங்க இல்லையா, அந்த ரிலேட்டிவ் மட்டும் அந்த வீட்டுல தங்குறாங்க. அன்னைக்கு நைட்டு இன்னுமே பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னா, அப்படியே எல்லாருமே ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறாங்க. சேம் அதே மாதிரி ஒரு 1 மணி இருக்கும். அந்த நேரத்துல இவங்களோட வீட்டை சுத்தி அப்படியே மெதுவா யாரோ ஒரு குச்சை வச்சு தட்டிக்கிட்டே மெதுவா நடந்து வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. அதுவும் யாருக்கு கேக்குதுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த செல்வா அப்படின்றவங்களுக்கு தான் கேட்டிருக்கு. இந்த செல்வா அப்படின்றவரு அப்படியே மொபைல்லாம் பார்த்துட்டு அப்போதாங்க படுத்து தூங்கவே ஆரம்பிக்கிறாரு. மத்தவங்க எல்லாருமே முன்னாடியே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அரகர தூக்கத்துல இருந்ததுனால இவருக்கு மட்டும் நல்லாவே கேட்டிருக்குங்க. வீட்டை சுத்தி சுத்தி யாரோ குச்சி வச்சு தட்டிக்கிட்டே வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சத்தம் நல்லாவே கேட்டதுனால மெதுவா பயத்தோட எழுந்து வந்து அப்படியே மெதுவா கதவை திறந்து பாக்குறாங்க. இவங்களோட கதவை திறந்து பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி ரோடு இருக்கும், வீதியோட ரோடு இருக்கும். அப்படியே மெதுவா அந்த கதவை திறந்துட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது யாருமே இல்லை. நல்லாவே கேட்டுட்டு இருந்த அந்த சத்தம் இவர் கதவை ஓபன் பண்ணிட்டு அப்படியே வெளியே வர வரைக்குமே கேட்டுட்டு இருந்துச்சுங்க. அந்த தெருவோட அந்த ரோட்ல நின்னுட்டு இருக்கும்போது எந்த சத்தமுமே கேட்கல. அந்த சத்தம் வந்த அந்த சைடெல்லாம் அப்படியே ஃபுல்லா இருட்டுங்க. ஒரு வீடு, வீட்டுக்கு பக்கத்துல சந்து, அதுக்கப்புறம் இன்னொரு வீடு. அந்த சந்துக்குள்ள இருந்து தான் சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லா இருட்டா இருக்கிறதுனால அவருக்கு அங்க எதுவுமே தெரியலங்க. சரி என்ன சத்தமா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா மீண்டும் அவரோட வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த கட்டில்ல படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மறுபடி தூங்கி ஒரு 10 நிமிஷம் தாங்க இருக்கும். அந்த சத்தம் மறுபடியும் அப்படியே வீட்டை சுத்தி சுத்தி கேட்க ஆரம்பிக்குது. முன்ன கொஞ்ச தூரம் அப்படியே கேட்டுட்டு இருக்கும் போதே அவர் வெளியே போய் பார்த்தார் இல்லையா, இப்போ அப்படியே அந்த குச்சை வச்சு அப்படியே ஃபுல்லா தட்டிக்கிட்டே வர மாதிரி அந்த ஃபுல்லா ரவுண்ட் அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருக்குங்க. அப்படியே பயந்து நடுங்கியே போயிட்டாருங்க. ஆல்ரெடி இவர் வெளியே போனதும் அந்த சத்தம் வேற நின்றுச்சு இல்லையா, அப்படியே போர்வை இழுத்து போத்திட்டு படுத்துட்டாரு. அடுத்த நாள் காலையில யார்கிட்டயுமே சொல்லாம மெதுவா எழுந்தவர் நேரா எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த சந்து இருக்கு பாத்தீங்களா, முன்னாடி நாள் சத்தம் கேட்டுச்சுல அந்த இடத்துல போய் பாக்குறாங்க. அப்படியே அந்த இடத்துல கொஞ்சம் நிறைய மணல்கள்லாம் இருந்ததுனால அப்படியே குச்சி வச்சு தட்டினா ஒரு அச்சு விழும் பாத்தீங்களா, அதே மாதிரி அந்த இடத்துல ஃபுல்லா அப்படியே ஒரு 5-6 இடத்துல ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா அந்த குச்சி வச்சு குத்துன்னா அதே அச்சு இருந்திருக்கு.
பார்த்தவருக்கு உண்மையாவே நம்மளோட மாமியார் எங்கேயும் போகல, இங்கதான் இருக்காங்க அப்படின்றது அவருக்கு அப்பதாங்க புரிய ஆரம்பிக்குது. அதை வந்துட்டு இவங்க பானுமதி கிட்ட சொல்லலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாலும் அவங்க ஆல்ரெடி இந்த பேயே பிசாசு அப்படின்னாவே கொஞ்சம் பயந்த சுபாவம் கொண்டவங்க. அதுவும் நம்மளோட அம்மாவோட ஆன்மா அப்படின்னா கொஞ்சம் கோபம் கூட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்லவே இல்லைங்க. அதன் பிறகு அப்படியே இவங்களோட வீட்டுல அன்னைக்கு நாள் முடிஞ்சிச்சு. ஒரு வாரம் வரைக்கும். அதுக்கப்புறம் மீண்டும் அவங்க கம்பெனிக்கு போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தன்னோட மனைவியை பார்க்கறதுக்காக அந்த பொள்ளாச்சியோட அந்த கிராமத்துக்கு வராரு. அன்னைக்கு தாங்க இன்னுமே பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. பானுமதியோட ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே குளிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு இவங்களோட வீட்டோட வராண்டாருன்னு சொன்னோம் இல்லையா, அந்த வராண்டாவில கட்டில் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பானுமதி, அவங்களோட ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் அவங்களோட அப்பா, அண்ணன் எல்லாருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த ஊருக்காரங்களாம் அப்படியே 2-3 பேர் அந்த பானுமதியோட ஹஸ்பண்ட் செல்வா வந்திருக்காரு இல்லையா, அவரை வந்து பார்த்துட்டு அப்படியே விசாரிச்சுட்டு அங்கேயே உட்கார்ந்து கதை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 11 மணி வரைக்கும் எல்லாருமே அங்க அந்த கிராமத்துல இன்னும் 2-3 பேர் சேர்ந்து அப்படியே கதை பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் எல்லாருமே அவங்க அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காங்க. ஒரு 11:30க்கு மேலதான் இந்த பானுமதியும் அவங்களோட ஹஸ்பண்டான செல்வா 2 பேருமே அப்படியே அவங்களோட வராண்டாவில உள்ள கட்டில் மேல படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. கூடவே பக்கத்து கட்டில்ல அவங்க அப்பாவும் படுத்துட்டு இருந்திருக்காருங்க. அன்னைக்கு நைட்டு கரெக்டா ஒரு 12:30 மணி இருக்கும். இவங்க தூங்கி 1 மணி நேரம் தான் இருக்கும். அந்த நேரத்துல இந்த பானுமதியோட ஹஸ்பண்ட் தூக்கம் வராம அப்படியே அந்த பக்கமும் இந்த பக்கமும் திரண்டு படுத்துட்டு, சரி ஓகே நம்ம மொபைலாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே இவங்களோட வீட்டுக்குள்ள இருந்து யாரோ ஒருத்தர் அப்படியே நடந்து வந்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி நடந்து வர்றாங்க. கூடவே கையில ஒரு குச்சும் வச்சிருந்திருக்காங்க. குச்சி அப்படின்னா ஆடு மேய்க்கிறதுக்காக இந்த கிராமத்து சைட்ல எல்லாம் ஒரு மூங்கில் கம்பு மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரியான அந்த குச்சி வந்து கையில வச்சுக்கிட்டு டொக்கு டொக்கு டொக்குன்னு சத்தம் எழுப்பிக்கிட்டே அப்படியே கீழே தட்டினா ஒரு சத்தம் வரல, அந்த சத்தத்தோடவே மெதுவா ஒரு ஆள் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வர்றாங்க. அப்படியே அந்த டொக்கு டொக்குன்னு தட்டுற அந்த சத்தத்தை கேட்டுட்டு மெதுவா என்னடா சத்தம், அன்னைக்கு மாதிரி இன்னைக்கும் ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா திரும்பி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவரோட கண்ணை இவராலேயே நம்பவே முடியல. சேம் இவங்களோட மாமியார் எப்படி உயிரோட இருக்கும்போது இருந்தாங்களோ அதே மாதிரிங்க அந்த குச்சி வச்சுக்கிட்டு அப்படியே டொக்கு டொக்கு டொக்குன்னு அப்படியே தட்டிக்கிட்டே அவங்களோட வீட்டுக்குள்ள இருந்து நேரா அவங்களோட தெரு அந்த ரோட்டுக்கு போறாங்க. ரோட்டுக்கு போனவங்க நேரா அந்த ரோட்ல நடந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் போறாங்க. போனவங்க மறுபடியும் அங்க நின்று சடனா அப்படியே இந்த செல்வா அப்படின்றவரு எழுந்து உட்கார்ந்து தானே பாத்துட்டு இருக்காரு. அப்படியே சடனா இந்த செல்வாவையும் பாக்குறாங்க. பார்த்ததும் அப்படியே செல்வாவுக்கு உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிச்சு போச்சுங்க. அவ்வளவு ஒரு பயமாயிடுச்சு. அதுக்கப்புறமா அப்படியே அந்த செல்வா பார்த்த அந்த உருவம் வந்து மீண்டும் அப்படியே மெதுவா இவங்களோட வீட்டை நோக்கி நடந்து வர மாதிரி வந்திருக்குங்க. இதையும் அப்படியே கண்ணிமைக்காம அப்படியே பார்த்துட்டே உட்கார்ந்துருக்காரு இந்த செல்வா அப்படின்றவர். பார்த்தவரு வீட்டுக்குள்ள அப்படியே அந்த உருவம் போறது வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பானுமதியை வந்து எழுப்புறாங்க அவசர அவசரமா. எந்திரிமா எந்திரிமா, அங்க பாரு உங்க அம்மா போறாங்க, அங்க பாரு உங்க அம்மா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவருக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இறந்ததாவே ஞாபகமே இல்லை. கொஞ்சம் தூரம் வரைக்கும் போயிட்டு தெருவுல இருந்து திரும்பி பார்த்தாங்க இல்லையா, அப்போதாங்க இவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஞாபகமே வந்திருக்கு அவருக்கு. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள போற வரைக்கும் பேச்சே வரல அவருக்கு. அதுக்கப்புறமா தான் பானுமதியை எழுப்பியிருக்காரு. எந்திரிமா எந்திரிமா, அங்க பாரு உங்க அம்மா போறாங்க, இங்க பாரு உங்க அம்மா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பியிருக்காங்க. அப்போ கரெக்டா பானுமதியும் எழுந்து பார்த்திருக்காங்க. அங்க வந்து யாருமே கிடையாது. இவர் அடிக்கடி இந்த மாதிரியே செல்வா வந்து சொல்லிட்டு இருந்தா அவங்களுக்கு பயங்கரமா கோபம் வரும் இல்லையா, அதனால உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பயங்கரமா திட்டிட்டு அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு இந்த செல்வாவும் ரொம்ப நேரம் அப்படியே முழிச்சிட்டே இருந்திருக்காங்க. அப்படியே அவரே அறியாம மெதுவா தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி தூங்கி எழுந்து அடுத்த நாள் காலையில இவர் என்ன சொல்றாருன்னா, நான் கம்பெனி போயிட்டு வரமா, போனது போயிட்டு ரிட்டர்ன் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இந்த பானுமதியும் அனுப்பி வச்சுட்டாங்க. பொள்ளாச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் கொஞ்சம் பக்கம் தானே, அதனால வந்துட்டு வந்துட்டு கூட நான் போற மாதிரி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போயிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு இவங்களும் விட்டுட்டாங்க. அதன் பிறகு ஒரு வாரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க, ரொம்ப நார்மலா போயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பானுமதி அப்படின்றவங்க கன்சீவ் ஆகுறாங்க. கன்சீவ் ஆன பிறகு இவங்களுக்கு வந்துட்டு இவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அப்பப்போ அப்பப்போ இந்த பானுமதியோட அவங்க அம்மாவோட உருவம் வந்து கண்ணுக்கு தென்பட்டுட்டே தான் இருந்திருக்கு. ஆனா எதனால இந்த மாதிரி தென்பட்டுட்டே இருக்கு அப்படின்றது இவங்களுக்கு பெரிய குழப்பமாவே இருந்திருக்கு. ஒரு நேரத்துல இந்த பானுமதியும் நம்மளோட அம்மாவோட ஆன்மா இங்கதான் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சுங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க நம்பவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்ன ஆச்சுன்னா, இந்த பானுமதிக்கு குழந்தையும் பிறந்துருச்சுங்க. இவங்க வந்துட்டு அவங்களோட வீட்டுல ஒரு ரூம்ல தான் படுத்துட்டு இருக்காங்க. கட்டில் போட்டு இவங்க படுத்துட்டு இருக்காங்க. கட்டில இருந்து ஒரு 3 அடி 4 அடி தூரத்துல அந்த குழந்தைக்கான அந்த தொட்டிலும் கட்டி போட்டிருக்காங்க. அந்த தொட்டில்ல வந்து அந்த குழந்தையும் தூங்கிட்டு இருக்கு. நல்லாவே இந்த பானுமதியும் தூங்கிட்டு இருக்காங்க. நைட்டு நேரத்துல ஒரு 11:30 மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த பானுமதி அப்படின்றவங்க குழந்தை அப்படியே அழுகிற மாதிரி உணர்வு வந்து அப்படியே கட்டில்ல ஒரு பக்கமா அந்த செவுத்து பக்கம் பார்த்தபடி படுத்துட்டு இருந்தாங்க. மெதுவா அப்படியே இந்த குழந்தையோட தொட்டில் கட்டியிருக்காங்களா அந்த பக்கம் திரும்பி பாக்குறாங்க. அங்க பார்க்கும்போது அப்படியே இந்த பானுமதி அதிர்ந்தே போயிட்டாங்க. அப்படியே மெதுவா அந்த குழந்தை அழுதுச்சு இல்லையா, அந்த தொட்டில யாரோ ஆட்டி விட்டா எப்படி இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடும், அதே மாதிரி அந்த தொட்டில் ஆடிட்டு இருந்திருக்குங்க. இதையும் இந்த பானுமதி அப்போதான் நல்லா நோட் பண்றாங்க. ஆஹா, நம்ம ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவாருல்ல நம்மளோட அம்மாவோட ஆன்மா இருக்கு அப்படின்னு சொல்லி, அதோட வேலையா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் நல்லா கண்ணை தேய்ச்சிட்டு பாக்குறாங்க.
அப்படி பார்க்கும்போது இந்த பானுமதியும் அப்படியே இவங்களோட அம்மாவோட உருவத்தை அந்த தொட்டில் அப்படியே பிடிச்சி ஆட்டுற மாதிரி பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறமா தான் இவங்க உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அப்படியே என்னதான் ஒரு அம்மாவா இருந்தாலும் அது ஒரு இப்போ ஒரு ஆன்மா இல்லையா, அதனால அப்படியே வேகமா சத்தம் போட்டுட்டாங்க. சத்தம் போட்டதும் இவங்களோட அண்ணா, அவங்க அப்பா எல்லாருமே ஓடி வந்துட்டாங்க. அவங்களோட அண்ணி எல்லாருமே ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்து பார்க்கும்போது அப்படியே அந்த உருவமானது, அவங்களோட அம்மாவோட உருவமானது அப்படியே மெதுவா வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி போயிருக்குங்க. அதுவும் இவங்கெல்லாம் ஓடி வந்து உள்ள நின்று என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கும்போது அப்படியே சர்வ சாதாரணமா மெதுவா நடந்து வீட்டை விட்டு வெளியே போறத இந்த பானுமதி நல்லா நோட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அவங்களோட வீட்டுல சொல்லிட்டாங்க. என்னம்மா நீயும் இப்படியே சொல்ற, உன்னோட வீட்டுக்காரரும் இப்படியே சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே ஒரே குழப்பமாயிடுச்சுங்க. கொஞ்சம் பயமும் ஆயிடுச்சு. எதுக்காக பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க, என்னத்துக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு காரணம்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க வீட்டுல வந்து ஒருத்தவங்க சத்தம் போடுறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பானுமதியோட பெரியம்மா தாங்க. இந்த குழந்தை பிறந்தப்போ அவங்க வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நலமெல்லாம் விசாரிச்சுட்டு போவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து நலமெல்லாம் விசாரிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல இருந்து அந்த பானுமதியோட அம்மா இறந்து போயிட்டாங்கல்ல, அவங்களோட புடவைகள் கொஞ்சம் வந்து அந்த குழி வாசல் சொல்லுவாங்களா, அந்த அவங்க புதைக்கிறாங்கல்ல, புதைக்கும் போதே அவங்களோடவே போட்டுருவாங்க, அல்லது எரிக்கும் போதும் அவங்களோட உடைமைகள் எல்லாம் எடுத்துட்டு போயிருவாங்க இல்லையா. அது மாதிரிதான் இந்த பானுமதி அவங்களோட அம்மாவோட நிறைய சேலைகள் எல்லாம் எடுத்துட்டு அவங்களோட அந்த சடலம் எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அது கூடவே எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா முழுசுமே போட மாட்டாங்க, ஓரளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப விருப்பமா பிடிச்சி எடுத்துருப்பாங்க இல்லையா, அதை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு மீதி எல்லாம் வீட்டுலதான் இருந்திருக்கு. அந்த புடவைகள்ல இருந்து ஒரு 5 புடவைகள் மட்டும் இந்த பானுமதி என்ன பண்றாங்கன்னா, எங்க அம்மாவோட புடவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பானுமதி அவங்க பெரியமாட்டையும் கொடுக்குறாங்க. அவங்களும் சந்தோஷமா தான் வாங்கிக்கிறாங்க. அவங்களோட தங்கச்சி முறையில இருக்கிறதுனால சரி ஓகே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் இந்த பானுமதி அவங்களுக்கு நடந்த இன்சிடென்ட் நடந்திருக்குங்க. அன்னைக்கு அவங்களோட வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு இந்தாப்பா நீயே இந்த புடவையெல்லாம் வச்சுக்கோ, இனிமே என்கிட்ட கொடுக்காத அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாருக்குமே ஒண்ணுமே புரியல. ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. எதுக்காகடா மறுபடியும் வந்து புடவை கொடுக்குறாங்க, இவங்க ஆசையா தானே அதை கேட்டாங்க, நானும் எடுத்து கொடுத்தல அப்படின்ற மாதிரி பானுமதியும் பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பானுமதியோட அப்பா, அண்ணா, அண்ணி எல்லாருமே ஒரு மாதிரி பாக்குறாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த புடவை எடுத்துட்டு போனதுனால நான் பட்ட பாடு போதும், இனிமே இந்த புடவை எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கங்கன்னு சொல்றாங்க. என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க, அப்பதான் எங்களுக்கு புரியும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே குடும்பத்தோட கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் இவங்களுக்கு இன்னுமே மிரட்டலா இருந்திருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இவங்க அந்த புடவை எடுத்துட்டு போனாங்க பாத்தீங்களா, அன்னைக்கு நைட்டு இந்த பானுமதியோட பெரியம்மா அந்த சேலையெல்லாம் வீட்டுல கொண்டுட்டு வந்து வச்சுட்டு சமைச்சு முடிச்சுட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்குறாங்க. தூங்கி ஒரு நடு ராத்திரி இருக்குங்க. அந்த நேரத்துல இவங்களோட வீட்டு கதவுல மேல யாரோ அப்படியே சின்ன சின்ன கல்லெல்லாம் எடுத்து வீசுனா ஒரு சவுண்டு கேட்கும்ல, அந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, யாருடா அது இந்நேரத்துல வந்து கதவு மேல கல்லை தூக்கி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருந்தே சத்தம் போட்டிருக்காங்க. உள்ள இருந்து சத்தம் போட்டுமே அந்த கதவு மேல அந்த கல்லு போடுறது நிறுத்தவே இல்லைங்க, தொடர்ந்து போட்டுட்டே இருக்காங்க. கடுப்பான இந்த பானுமதியோட அம்மா அப்படியே மெதுவா எழுந்து வந்து அப்படியே கதவை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அப்படியே இவங்க ஆடி போயிட்டாங்க. இவங்களுக்கு அடுத்து என்ன பேசுறதுன்னு புரியல. என்ன நடந்துச்சுன்னா, அப்படியே இவங்களோட வீட்டு கதவை திறந்ததும் நேரா ரோட்டுல பானுமதியோட அம்மாவோட உருவத்தை அப்படியே உயிரோட இருக்கும்போது எப்படி இருப்பாங்களோ, இவங்க இறக்கும் போது என்ன சேரீ கட்டியிருந்தாங்களோ அதே தோற்றத்துல அங்க நிக்கிறத பாத்துருக்காங்க. அவங்க தாங்க அப்படியே அந்த ரோட்ல இருந்து மெது மெதுவா கதவு மேல கல்லை தூக்கி வீசிருக்காங்க. வீசினது மட்டும் இல்லைங்க, என்னோட புடவையை எதுக்கு எடுத்துட்டு வந்த, என் புடவையை என் வீட்லயே கொண்டு போய் கொடு, என் புடவையை எடுத்துட்டு போய் கொடு, குடுக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்குங்க. சரி ஓகே, இன்னைக்கு என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பயத்துல மெதுவா அப்படியே கதவை சாத்திட்டு உள்ள வந்து படுத்துட்டாங்க. படுத்துமே அந்த கதவு மேல கல்லு தூக்கி போடுறது நிறுத்தவே இல்லைங்க. இவங்க வீட்டு கதவுல இந்த கல்லு தூக்கி போடுறது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் கேட்டிருக்கு. அவங்களும் எழுந்து வந்து பாக்குறாங்க. நடு ரோட்ல அந்த உருவம் அப்படியே நின்னு கல் தூக்கி போடுறத அவங்களும் பார்த்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே அப்படியே அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டு இங்க அந்த பானுமதியோட பெரியம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட வீட்டுல வந்துட்டு இப்படிதான் நைட்டு நடந்துச்சு, உங்களுக்கு எந்த சத்தமும் கேட்கலையே அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ நீங்களும் அந்த உருவத்தை பாத்தீங்களா அப்படின்னு இவங்களும் ஷாக்கா கேக்குறாங்க. அப்படியே சரி ஓகே, இது இன்னைக்குதான் நடந்துச்சு, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, அது ஏதோ சேலை எடுத்துட்டு வந்த ஒரு ஆதங்கத்துல வந்திருக்கும் போல அப்படின்னு நினைச்சிட்டு அதை விட்டுட்டாங்கங்க. தொடர்ந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை அதே மாதிரி நடந்திருக்கு. அதுவும் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே என்னோட சேலை எதுக்கு எடுத்துட்டு வந்த, என் வீட்லயே கொண்டு போய் கொடு, என் சேலையை நீ கட்டக்கூடாது அப்படின்னு மட்டும்தாங்க அப்படியே கல்லை தூக்கி வீசி போட்டு வீசி போட்டு சொல்லிட்டே இருந்திருக்கு. இதனால அந்த சேலைகள் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க அவங்களோட பெரியம்மா. நீங்களே வச்சுக்கங்க, இனிமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இவங்க பெரியம்மா மட்டும் இல்லைங்க, இவங்களோட அத்தைங்களும் நிறைய பேர் வந்துட்டு, பானுமதியோட அத்தைங்களும் நிறைய பேர் அந்த சேலைகளை எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த பெரியம்மா இருக்காங்கல்ல, இவங்களுக்கும் இந்த பானுமதியோட அம்மாவுக்கும் ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் செட் ஆகாம தான் இருந்திருக்கு. அந்த காரணத்தினாலேயோ என்னவோ தெரியல, இந்த சேலையை நீ கட்டக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே அந்த சேலையை கொண்டுட்டு வந்து கொடுக்கவே வச்சிருச்சு. இந்த நிகழ்வையும் கேட்ட பிறகு இவங்க வீட்டுல இருந்தவங்க எல்லாருமே அப்படி மிரண்டு போயிட்டாங்க. அடுத்து என்ன பண்றது அப்படின்னு இவங்களுக்கு யாருக்குமே ஒண்ணுமே புரியல. சரி ஓகே, நம்ம அந்த ஆன்மாவை நிறைய பேர் பார்த்ததாவும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பானுமதியோட ஹஸ்பண்ட் அடிக்கடி பார்த்ததா சொல்றாரு இல்லையா, அந்த காரணத்தினால நம்ம ஏதாவது ஒரு சாமியார் அந்த குறி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளை போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி போய் பார்க்கறதுக்கும் 2 நாள் ஆகும். 2 நாள் கழிச்சு வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்குதான் அந்த நபர் வந்து குறி சொல்லுவாருங்களாம். அந்த மாதிரி 2 நாளும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை எல்லாருமே குளிச்சு முடிச்சுட்டு இந்த பானுமதி அவங்க அண்ணா 2 பேருமே அங்க போயிட்டு அந்த குறி சொல்லுவாங்கல்ல, அவங்கள போய் பாக்குறாங்க. அங்க போய் பார்த்துட்டு அந்த குறி சொல்ற நபர் இவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இது கண்டிப்பா உங்களோட அம்மாவோட ஆன்மா தான். ஆனா உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்றதுக்காக வரல. அது எப்பவுமே உங்க கூடவே தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு பாதுகாப்பா தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஆன்மா வந்து அடிக்கடி அடிக்கடி இவங்களோட கண்ணுக்கெல்லாம் தெரியுது பாத்தீங்களா, அதனாலேயே இவங்க கொஞ்சம் பயத்திலேயே இருந்திருக்காங்க. நீங்க எந்த ஒரு பயமும் பட வேண்டாம், அது அப்படியே உங்க கண்ணுக்கு தெரிஞ்சாலும் உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்ணாது. கொஞ்ச நாள் வரைக்கும் அப்படியே அவங்களோட ஆன்மா வந்து மோட்சத்துக்கு போற வரைக்கும் தான் இந்த உலகத்துல இருக்கும். அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. மோட்சத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா உங்க கண்ணுக்கு அது தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இனிமே எந்த பிரச்சனையுமே இல்லை, இது அம்மாவோட ஆன்மா தான் அப்படின்றது தெளிவாயிடுச்சு. அது கூடவே நமக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்ணாது, நமக்கு வந்து பாதுகாப்பா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால இவங்க கொஞ்சம் தைரியமாவே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அம்மாவுக்கு அடிக்கடி சாமி கும்பிடுறது, அவங்க அம்மாவை வேண்டி வணங்குறது அந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஆனாலும் அப்பப்போ அப்பப்போ இன்ன வரைக்குமே அவங்க அம்மாவோட ஆன்மா அவங்களோட கண்ணுக்கு தென்பட்டுட்டே தாங்க இருக்கு. அதுவும் சில நேரம் இவங்களுக்கு நல்லதும் செஞ்சிருக்கு. சில நேரம் இவங்க நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது இவங்களோட பக்கத்துலயுமே வந்து உட்காந்து பார்த்துட்டே இருக்குமா. இந்த மாதிரி அடிக்கடி இப்ப வரைக்குமே நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை பானுமதி அப்படின்றவங்களா நமக்கு சொல்லி அனுப்பி. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆகியிருந்தாலும் எங்க அம்மாவுக்கு என் ஹஸ்பண்ட் மேல ரொம்பவே பாசம் அதிகம். அதே போல என் மேலேயும் ரொம்பவே பாசம். எங்க குடும்பத்தை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லாம தான் எங்களவே பின்தொடர்ந்து வந்து அப்படியே எங்களுக்கு பாதுகாப்பாவே இன்ன வரைக்கும் இருக்கிறதா நாங்க நம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வையும் சொல்லி முடிச்சிருக்காங்க பானுமதி அப்படின்றவங்க. இந்த நிகழ்வை சொன்ன பானுமதிக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இனிமேல் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, உங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை நாமளும் இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி சம்பவங்கள் உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது நடந்துருந்துச்சு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜாவை அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.